ஓகே, என்ன கேட்டிருக்காங்க கண்ணு அப்படின்னு பார்க்கும்போது திருப்பூர்லேருந்து மேரேஜ் which year is possible அப்படின்றத கேட்குறாங்க. அப்போ மேரேஜ் எந்த வருஷம் பாசிபிளாக இருக்குது, இப்போ சாதகமாக இருக்கா? ராசிங்க உங்களுக்கு கடக ராசியாக இருக்குது. லக்னம் அப்படின்றது கன்னி லக்னமாக இருக்குது. லக்னத்துக்கு 10லயே புதன், சூரியன், சுக்கிரன், செவ்வாய். அதிகார பலமிக்க தொழில் பிஸ்னஸில் பெரிய அளவில் டெவலப் ஆகக்கூடிய நல்ல யோக ஜாதகமாக அமைப்பாக சிறப்பாக இருக்குது. இது அந்த தசாபுத்திகள் அமைப்புகள் வரும்போது தான் நல்ல உங்களுக்கு கை கொடுக்கும். ராசி அப்படின்னு சொன்னேன், அதோட அதுக்கு பிறகு உங்களுக்கு லக்னம் அப்படின்றது போயிட்டேன். ராசிலேயே உங்களுக்கு ராகு இருக்குங்க, 7ஆம் இடத்துலையும் கேது இருக்கு. அப்படின்றதுனால சுக்கிரன் உங்களுக்கு செவ்வாய், சூரியன், புதனோட இணைந்து அப்போ சுக்கிரனோட பலம் இங்கே டோட்டலாகவே கொலாப்ஸ் ஆயிருக்கு, குறைஞ்சிருக்கு அப்படின்னு தான். அப்போ சுக்கிரன்னா கலத்திர காரகம் வர்றது, அவரோட அமைப்பு பாதிக்கப்படும் போது கொஞ்சம் தாமதமாக ஆகும். ஆனால் மற்ற விஷயங்கள் எல்லாமே சுகமாக இருக்கும், அந்தஸ்து, பதவி, நல்ல யோகங்கள் எல்லாமே இருக்கும். ஆனால் அந்த மேரேஜ் அமைப்புகள் மட்டும் கொஞ்சம் தடை அப்படின்ற விஷயங்கள் பாதிப்பாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கு. டைம் பீரியட் நல்லா இருக்கா, எப்போ மேரேஜ் ஆகும் அப்படின்றதான் கேட்டிருக்கீங்க. நம்ம அந்த பாயிண்ட்டுக்கு போயிடலாம். சுக்கிர பகவானோட தசை அமைப்புகள் தான் போகுதுங்க. 10ல இருந்து தசை நடத்துது. லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி 10ல இருக்கிறது, தர்ம கர்ம இடத்துல இருக்கிறது யோகா அமைப்புகள் தான். 9ஆம் அதிபதி குடும்பாதிபதியுமே அவரே வராரு. உங்களுக்கு சுக்கிர தசையில குரு புத்தி. அடுத்து உங்களுக்கு இப்பயே உங்களுக்கு நல்ல டைம் தான் போகுதுங்க. ராகு புத்தி 6ஆம் மாசத்தோட முடிஞ்சிருச்சு. இப்போ சுப விஷயம் தான். குரு பலன் போறது நல்ல விஷயம். வருகிற இப்ப இருந்தே டைம் நல்லா இருக்கு. வரன்கள் வந்தால் கண்டிப்பாக பார்க்கலாம். அந்த ராகு கேது தோச அமைப்புகள் இருக்கு, ராசியில ராகு இருக்கு இல்லை கேது இருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாமே அந்த தசா அமைப்புகள் வந்தால் மட்டுமே உங்களுக்கு பாதிப்பு கெடுதலை கொடுக்கும். இப்போதைக்கு உங்களுக்கு கேது தசை முடிஞ்சிருச்சு. கேது 7ஆம் இடத்துல உட்காந்துருக்கு. அப்போ 7ஆம் கேது தசை முடிஞ்சுதான் இப்போ சுக்கிர தசையில் இருக்கீங்க. அப்படின்னால சுக்கிர தசையில மேரேஜ் அமைப்புகள் கண்டிப்பாக வரும். ஜாதகம் வர்றதை பார்த்தோன்னே உங்களுக்கு ராகு கேது தோஷம் இருக்கும், கொஞ்சம் ஒதுக்கி வச்சிருவாங்க. அப்போ கொஞ்சம் கவனம், ஒரு நல்ல அமைப்புகள், கொஞ்சம் ஞானம் இருக்கவங்கள்ட்ட, ஜோசியா அப்படின்ட்டு தெளிவாக இருக்கவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதற்கான ஜாதக அமைப்பை பார்த்து பொறுத்து உங்களுக்கு மேட்ச் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக மேரேஜ் ஆகும். மேரேஜுக்கு நல்லா இருக்குங்க. ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானோட ஆலயம் போயிட்டு வாங்க, உங்களுக்கு மனசு பிடிச்சதை வேண்டிட்டு வாங்க, கண்டிப்பாக நடக்கும். நல்ல விஷயம் தான் போகுதுங்க. 2028க்குள்ளே மேரேஜ் ஆகி உங்களுக்கு இருக்கும், குடும்ப வாழ்க்கையில இருப்பீங்க. அதுக்கு பிறகுமே உங்களுக்கு நல்ல அமைப்பு தான் போகுது. அருமையான அமைப்பு, போகக்கூடிய டைம் நல்லா இருக்குங்க. மேரேஜுக்கு அலையன்ஸ் வந்துக்கிட்டு தான் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா, நல்லா இருக்குங்க. தோசை அமைப்புகள் இல்லை இப்போதைக்கு இல்லை, நல்ல அமைப்பாக தான் இருக்குங்க.